திரு ப்ரியன், திமுகவில் என்ன நடக்குது? கவுன்சிலர்கள் ஏன் இப்படி எதிர்ப்புகளை பகிரங்கமாகவே பதிவு செய்கிறாங்க?
இல்லை, இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி நெல்லை மாநகராட்சி மட்டும் இல்லை, கோவை மாநகராட்சி மட்டும் இல்லை, பல மாநகராட்சிகள் பல நகராட்சிகளில் திமுக கவுன்சிலர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றியங்களில் அதிருப்தி இருக்குது. அதே மாதிரி மாவட்ட பஞ்சாயத்தில் அதிருப்தி இருக்குது. பல்வேறு மட்டங்களில் திமுகவில் இருக்கிற அந்த இவங்களுக்கு நிர்வாகிகளுக்கெல்லாம் வருத்தம் இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் வந்து கடந்த ஒரு வருஷமாகவே இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு. கூட்டத்தில் கலந்துக்கிறது கிடையாது, மேயர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். இது திமுக தலைமை ரொம்ப நாளாக இதை கண்டுக்காத இருந்தாங்க ஆக்சுவலாக. அப்புறம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் வந்தது, எல்லாம் உழைச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த முணுமுணுப்பு அப்படியே தான் இருக்குது. அது வந்து ஒரு கட்டத்தில் வெடிக்கிற லெவலில் வந்தோடனே தான் இவங்க போயிட்டு மேயரை ராஜினாமா பண்ண சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து நாங்கள் கூண்டோட பாஜகவுக்கு போயிடுவோம், இல்லை நாங்கள் கூண்டோட அதிமுகவுக்கு போயிடுவோம்னு அவங்க வந்து இன்டைரக்டாக வந்து பல மெசேஜை வந்து சொன்ன பிறகு தான் வந்து திமுக தலைமையை முழித்து கொண்டு அங்கே போய் மாத்திரை வேலையை பார்த்தாங்க. அப்படி மாத்திரை வேலையை பார்த்தா கூட அது முழுசாக பார்த்தாங்களான்னா அதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு மேலிடத்துலேருந்து ஒரு தலைவர் போனாருன்னா, ரெண்டு தலைவர்கள் போனாங்கன்னா அங்கே இருக்கிற உறுப்பினர்கள்ட்ட எல்லாத்தையும் கருத்து கேட்டு நீங்கள் ஒரு ஆளை நீங்கள் நாமினேட் பண்ணணும். ஆனால் திருநெல்வேலியில் நடந்திருக்கிறத பார்த்தா திமுக உறுப்பினர்கள்ட்ட வந்து மொத்த பேர்ட்டையும் கருத்து கேட்டாங்களா, இல்லை மேலிடம் வந்து இந்த பேரை தான் சொல்லியிருக்கு, அந்த அவங்க சொல்லப்பட்ட பேர் வந்து ஒரு உண்மையான திமுக இல்லை ரொம்ப வருஷமாக உழைக்கிற ஒருத்தர், எளிமையான ஒருத்தர், அவரை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து யாருக்கும் ஆட்சேபணம் இருக்க முடியாதுன்னா நம்ம எல்லோரும் பொது வராரு.
மாநகராட்சி கூட அவர் சைக்கிளில் தான் வந்து பதவியேற்றுக்கொண்டார்
ஸோ அப்படிப்பட்டவருக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காதுன்னு நினச்ச போது திமுகலேருந்து விலக்கப்பட்ட ஒருத்தர் வந்து மனு தாக்கல் பண்ணுறார் திடீர்னு.
பவுல்ராஜ்.
ஆமாம், இப்போ தாக்கல் பண்ணுறார். அவர் எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடந்தபோது 21, 23 இடங்கள் சீட், 23 வாக்குகள் அவர் பேர் தான். அந்த 23 வாக்குகளில் வந்து திமுக உறுப்பினர்கள் வாக்கு இருக்குது, அதிமுக உறுப்பினர்கள் வாக்கு இருக்குது, காங்கிரஸ் உறுப்பினர்கள் வாக்கு இருக்குன்னா காங்கிரஸையும் நீங்கள் அதிமுகவும் விட்டுருங்க.
இல்லை, மறைமுக வாக்கு, அது யார் யார் போட்டாங்கன்னு தெரியாது, மறைமுக தேர்தல் அது.
ஆனால் வந்து அவர் திமுகலேருந்து நீக்கப்பட்டவர் வாங்கியிருக்கார் அப்படின்னா திமுகவுடைய அபிஷியல் கேண்டிடேட்டுக்கு 30 வாக்கு தான் கிடச்சின்ற போது அப்போ திமுகவோட ஆட்கள் எதிராட்கள் தான் போட்டிருக்க முடியும்.
உறுதியாக திமுகவினுடைய கவுன்சிலர்கள் போடலங்கிறது, வாக்களிக்கவில்லைங்கிறது தெரியுது.
ஓட்டு வந்து மாறி இருக்கு, வாக்களிக்கவில்லைன்னு தெரியுது இல்லையா? அப்போது இது வந்து கட்சியோட கட்டுப்பாட்டை பிரதிபலிக்கிற ஒரு விஷயம் இல்லையா? திமுகவில் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா எல்லாருமே கட்சி கட்டுப்பாட்டுக்கு அடிபணிவாங்க, அறிவாலயத்தில் சுவிட்சு போட்டால் கன்னியாகுமரி லைட் எரியும், இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என்ன நிலைமை? ஆக்சுவலாக அடிமட்டத்தில் உங்கள் கட்சி எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் வந்து மேலே நிர்வாகத்தை பார்க்குறாரு, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, தேர்தலில் வெற்றியெல்லாம் பெறுறாரு, எல்லாம் கரெக்டு. ஆனால் கீழே வந்து அஸ்திவாரம் சரியில்லைன்னா நாளைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் விடுங்க, அசம்பிளி எலெக்ஷன் வந்து உங்கள் ஆட்சியை மாத்திர ஒரு ஆட்சியை பற்றினா கண்டினியூ பண்ணுறதா வேண்டாமான்ற ஒரு எலெக்ஷன், அதில் வந்து இந்த மாதிரியான ஒரு அதிருப்தியை நீங்கள் கீழே வச்சுருந்தீங்கன்னா எப்படி வந்து நாளைக்கு அந்த எலெக்ஷனை சந்திக்க கிட்டக்க நெருங்கும்போது உங்கள் கட்சியிலேருந்து வேறு கட்சிகளுக்கு பல பேர் மாறினாங்கன்னா அப்போ உங்கள் கட்சியோட நிலைமை என்ன ஆக்சுவலாக? அப்போ அதெல்லாம் நீங்கள் திமுக தலைமை உணர்றதா இல்லையான்னு தெரியல. அந்த வெறும் அந்த நகராட்சி மட்டுமே கிடையாது, பல்வேறு நகராட்சிகளில் பல்வேறு விஷயங்கள் இது மாதிரி ஓடிட்டுருக்கு. காஞ்சிபுரம் நகராட்சியில் போயிட்டுருக்கு, வேறு பல நகராட்சிகளில் போயிட்டுருக்கு.
மாநகராட்சி
நல்ல வேளையாக வந்து ஒரு கட்சியை விட்டு நீக்கின ஒருத்தரை வந்து அவர் வந்து மேயர் தேர்தலில் மனு தாக்கல் பண்ணுவார்ன்ற ஒரு விஷயம் கூட திமுக தலைமைக்கு தெரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்க இல்லைங்க, இதுக்கெல்லாம் பல்வேறு வழிகள் இருக்குல்ல அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு.
இல்லை, அவருக்கு அதுக்கு உரிமை இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
அவங்களுக்கு அது கூட தெரியாதானே யாராவது போட்டி போடுவாங்களா இதற்கு? இப்போ கோயம்புத்தூர் எலெக்ஷன் மேயர் தேர்தலில் அபிஷியல் கேண்டிடேட் யாரும் போட்டி போடல, அங்கேயே அதிருப்தி இருக்குது, அங்கேயே அதிருப்தி இருக்குது. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்திலேயே ஒரு நாங்கள்லாம் இத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கோம், எங்களெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே இல்லைன்னு ஒரு அம்மா கத்திட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அவன் கத்திட்டு போகிறத நம்ம பார்க்குறோம்.
சாந்தி முருகன் ஒரு கவுன்சிலர்
அப்போது அடிப்படையில் எங்கே அங்கேயும் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, தலைமையிட்டேருந்து அந்த கடிதம்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிரித்து நீங்கள் படிக்கிறீங்க. இது ஜனநாயகமா? இது ஆக்சுவலாக தலைமை மேலேருந்து சொல்லி அனுப்பிச்சு நீங்கள் படிக்கிறது ஜனநாயகமா? நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணணும்? தலைமையால் டிப்யூட் பண்ண நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணணும்? அங்கே போயிட்டு உங்கள் இருக்கிற உங்கள் கவுன்சிலர், நீங்கள் தான் மெஜாரிட்டியில் இருக்கீங்க. இன்றைக்கி உள்ளாட்சியில் 99% திமுகவும் கூட்டணி கட்சியிலும் தான் இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அங்கே போயிட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் விருப்பம் என்னன்னு கேட்கணும். கேட்டுட்டு நீங்கள் யாருக்கு மெஜாரிட்டியான ஆதரவு இருக்கோ அவங்கள வந்து நீங்கள் கட்சியோட கேண்டிடேட்டாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணணும். அதை விட்டு மேலிடத்துலேருந்து இது வந்திருக்கு, மேலே அதை படிக்கணும்னு நீங்கள் படிச்சீங்கன்னா அங்கே இருக்கிற கவுன்சிலர் எப்படி வந்து அதுக்கு ஒத்துழைப்பார் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனை இருக்குது சார்.
எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம்.
அவங்களுக்கு வந்து தொகுதி வேலை நடக்கலை, தொகுதிகளில் வேலை நடக்கலை, திருநெல்வேலிலாம் ஸ்மார்ட் சிட்டி வேலையெல்லாம் சரியாக நடக்கலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்க வந்து பல்வேறு தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கலாம். நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு, நமக்கு ஏதாவது செய்வாங்க அப்படின்ற ஒவ்வொரு திமுக தொண்டனும் பாடுபட்ட தொண்டனும் எதிர்பார்க்குறது வந்து தப்பு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஆட்சி வந்திருக்கு, நமக்கு ஏதாவது காரியம் நடக்குமான்னு பார்ப்பாங்க. அது தவிர பதவியில் இருக்கிறவங்களாம் தொகுதிக்கு ஏதாவது பண்ணணும், அப்போ தான் அடுத்த எலெக்ஷனில் வின் பண்ண முடியும். தொகுதிக்கு மட்டும் இல்லை சார், நீங்கள் வார்டில் போய் ஓட்டு கேட்டிங்கன்னா ஈவன் இப்போ சட்டமன்ற எலெக்ஷன்லேயே திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுன்னு திமுக தொண்டனே போய் கேட்டான்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்கன்னு அவங்க திரும்பி கேட்பான்ல, கவுன்சிலர் போய் கேட்டாருன்னா அது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ நீங்கள் கவுன்சிலருக்கு தொகுதி கவுன்சிலருடைய அந்த வட்டத்தில் அந்த தொகுதியிலையும் வேலை செய்ய மாட்டீங்க, வேலை நடக்க மாட்டேங்குது. அந்த தொண்டனுக்கு தனிப்பட்ட முறையிலையும் வேலை நடக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது தொண்டன் அந்த அதிருப்தியில் இருந்தான்னா எப்படி நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் வேலை செய்வான்? ஸோ திமுக என்கிற கட்சி, ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற கட்சியை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவாலயத்துக்கு அடிக்கடி வரணும், கட்சிக்காரங்களை சந்திக்கணும். அது இன்னைக்கு கட்சிக்காரங்க மத்தியில் ஒரு பெரிய குறையாக இருக்குது, அவரை சந்திக்கிறது இல்லை.
அதுதான் அந்த நெல்லை கோயமுத்தூர் நிகழ்வுகள் உணர்த்துதுன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலாக உணர்த்து அவங்க அவர் அறிவாலயத்துக்கு கலைஞர் மாதிரி அவர் வரணும் சார், அடிக்கடி அவர் அடிக்கடி மீட் பண்ணணும். இந்த சும்மா வந்து சுற்றி இருக்கிற 5 பேர் சொல்கிறத கேட்டுன்னு இருக்கக்கூடாது. அவர் தொண்டர்கள்ட்ட அவர் பேசணும். இல்லாட்டி வந்து இந்த மாதிரியான ஒரு கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஓட்டு போட்டிருக்காங்க, இது 24 மணி நேரத்துக்கு மேலே ஆறுது, இன்னும் நீங்கள் ஏன் ஒரு நடவடிக்கை எடுக்கல? அவங்க மேலே கட்சி கட்டுப்பாட்டை மீறி இருக்காங்க எல்லாருமே, இதுவரையும் கட்சியிலேருந்து என்ன நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நாளைக்கு வந்து கலைஞர் நினைவு நாள்.
ஒரு கழகத்துக்காக 15 முறைக்கு மேலே சிறைக்கு போன ஒருத்தர் எழுதுறார், ஃபேஸ்புக்கில் எழுதுறார், உங்கள் காலத்தில் உழைத்த தொண்டன் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டு நிற்கிறான், இனிமேல் உழைத்தவர்களுக்கு இந்த இயக்கத்தில் இடம் உண்டா தலைவா? கழகத்திற்காக 24 மணி நேரம் உழைத்த எங்களை வாழ வைக்க யாரும் இல்லை தலைவா. தலைவர் கலைஞர் வாழ்க கலைஞர் என்று லட்சக்கணக்கான முறை கோஷம் போட்ட தொண்டன் உங்கள் பெயரிலே வந்திருக்கிற கலைஞர் வீட்டில் காலடி வைக்கக்கூட தகுதி இல்லாதவனாக ஆகிவிட்டோம் தலைவா, எங்களையும் உங்களோடு அழைத்து செல்லுங்கள் தலைவான்னு ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறாரு. 15 முறைக்கு மேலே கழகத்தில் சிறைக்கு போன ஒருத்தர். அப்போ இதுதான் இன்னைக்கு தொண்டர்களுடைய மனப்போக்கு. அதை நீங்கள் உணர்றீங்களா இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் உணர்றார்களா இல்லையா? ஸ்டாலின் உணர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஏன்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் வந்து பார்லிமெண்ட் தேர்தல் மாதிரி கிடையாது.
பேசலாம்.
உங்கள் ஆட்சி தொடரணுமா வேண்டாமா, அதுக்கு வந்து அவங்க உழைச்சாதான் மக்களுடைய ஓட்டு கிடைக்கும். அவங்கள நீங்கள் வந்து தொகுதிக்காக அவங்க தொகுதிக்காக வேலை செய்யுங்க, இல்லை அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்னு பாருங்கள் அட்லீஸ்ட்டு. ஸோ நீங்கள் கட்சியை கவனிக்காட்டி கீழ்மட்டம் வந்து அஸ்திவாரம் வந்து பலமிழந்து போயிடும்.
உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய அதிருப்தி இந்த குரல் என்பது உடன்பிறப்புகளுடைய குரலாக எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிறீங்க.
செயலோடையும் சேர்த்து தான், ரெண்டுமே சேர்த்து தான் அதில் பார்க்கணும் நம்ம.
சரி, முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க. அதாவது கவுன்சிலர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்க, நடைமுறையில் நிதி மேலாண்மையிலும் ஒரு சிக்கலை சொல்கிறாங்க. கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு பிரசிடென்ட்டுகளுக்கெல்லாம் வந்து அந்த காசோலை அளிக்கிற அதிகாரம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் வங்கி கணக்கு என்பது அந்தந்த உள்ளூர் பகுதி இல்லாமல் ஒரே வங்கி கணக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து நிறைய நடைமுறை சிக்கல்களை உருவாக்குது, ஊராட்சி கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க.
அது உண்மைதான். அது அதாவது வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசு அதிகாரங்களை பறிக்குதுன்னு நம்ம ஒரு குரல் கொடுத்துட்ருக்கோம் ஒரு பக்கத்தில், அதை நம்ம கண்டிக்கிறோம். அதே சமயம் மாநிலம் வந்து உள்ளாட்சிகளுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை வந்து மாநில அரசு பறிக்கிற போது அது ஒருவேளை வந்து மத்திய அரசுடைய அந்த ஆணையின் பேரில் கூட அது செயல்பட்டுருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ மத்திய அரசு எந்தெந்த விஷயங்களை தலையிடுறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அங்கேருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நாங்கள் நடந்துடணும்னு கூட சொல்லலாம். ஆனால் உள்ளூரில் இருக்கிற ஊராட்சி தலைவர்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படின்ற விஷயம் இருக்குல்ல. அது நீங்கள் கிராம மக்கள் சபையே போடுறீங்க, மக்கள் சபையில் இந்தந்த தீர்மானங்கள் போடக்கூடாதுன்னு கலெக்டர் சொல்கிறார். எங்கள் ஊரில் வந்து இது எடுக்கக்கூடாது, இப்போ இயற்கை எரிவாயு எடுக்கக்கூடாது அப்படின்னு தீர்மானம் நீங்கள் போடாதீங்க அப்படின்றார்.
இயற்கை எரிவாயு,
அதெல்லாம் போடாதீங்க, பல தீர்மானங்களை நீங்கள் போடக்கூடாது.
ஆமாம், நிறைய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அப்படி கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு ஃபார்மேட்டே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு.
ஆமாம், அப்போது கிராம
பேரளவு தான் நடக்குது.
மக்கள் சபை எதுக்கு இருக்குது? ஆக்சுவலாக வருஷத்துக்கு 3 தடவை நீங்கள் கூட்டணும்னு ஒரு கண்டிப்பாக கண்டிஷன்லாம் போடுறீங்க. அது கூப்பிட்டு நீங்கள் வெறும் மினிட்ஸ் புக்கில் கைது வாங்கினா போருமா? அதுக்குரிய அதிகாரங்கள் இல்லாமல் மக்கள் சபை இயங்கி என்ன பிரயோஜனம்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 73 74 வந்து பல விஷயங்கள் நல்ல விஷயங்களை சொன்னால் கூட அரசியல் சட்ட திருத்தம், ஆனால் அதெல்லாம் நடைமுறையில் வரும்போது அந்த உள்ளாட்சிகள் அந்த அளவுக்கு வந்து அந்த பவர்ஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்றதான் இன்றைக்கி இருக்கிற விஷயங்கள். அதுக்கு நடுவில் இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் விஷயங்கள் இருக்குல்ல, அரசியல் ரீதியாக அங்கே தேர்ந்தெடுக்கப்படுற விஷயங்கள். நம்ம ஒரிஜினலாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க தொகுதிக்கு எதுவும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து
நந்தகுமார் வரேன் சார்.
ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அவங்க வந்து கட்சி வந்து நம்ம எதுவும் கவனிக்கலை, நமக்கு இந்த அதிக ஆட்சியில் வந்து எந்த பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இன்றைக்கி ஆளுங்கட்சியான திமுகவில் கீழ் லெவலில் இருக்கிற முணுமுணுக்கிற விஷயம். ரெண்டாவது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து மந்திரிகள் வந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து மந்திரிக்கு எதிரான ஒரு கோஷ்டி இருக்கிறத பார்க்குறோம். நேரு வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு நீங்கள் தான் மேயர், நீங்கள் தான் மேயர்னு சொல்கிறதுக்கு போகிறாரு. அவருடைய சொந்த மாவட்டத்திலே லால்குடி எம்எல்ஏக்கும் அவருக்கும் டேர்ம் சரியில்லை. அந்த மாதிரி நிலமை தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது கட்சிக்குள்ளே
இல்லை, எல்லா மாவட்டங்களுமே எல்லா கட்சிகளுமே இரண்டு பிரிவு இருக்கிறது நம்ம இயல்பாக பார்க்க தான் முடியுது.
அது வந்து அதிகாரத்தில் அதிகாரத்தில் இருக்கிற ஏன் நம்ம இதை பேசுகிறோம்னா, உங்கள் கட்சியில் திருநெல்வேலி மேயர் போஸ்ட்டில் இது மாதிரி நடந்திருக்குன்னா இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான்.
திமுகவில் மட்டும் இல்லை, ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால பேசப்படுது.
இதுக்கு கீழே இன்னும் பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் புகஞ்சிட்டு இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக அது வந்து திமுக வந்து ஒரு மெக்கானிசம் வச்சுக்கணும்.
சரி சரி, விளையாடி.
வரப்போகிற எலெக்ஷன்ஸ், சட்டமன்ற எலெக்ஷன்ஸில் நீங்கள் கட்சியில் கீழ்மட்ட தொண்டர்களை நீங்கள் கவனிக்கிறதோ நிர்வாகிகளை கவனிக்கிறதுக்கோ உங்ககிட்ட ஒரு மெக்கானிசம் இருக்கணும்.
சரி.
அந்த மெக்கானிசம் இல்லாட்டி இன்னும் வந்து அதிருப்தி அதிகமாகும்.